ஓடுது.
திருப்பி
என் டிஷர்ட் வேற எடுத்து வாங்கிட்டு வரல.
லைவ்
ம் வந்துருக்கும் பாருங்க.
குமார்.
வந்துச்சுண்ணா.
அதான் என்ன சொல்ல,
கேமரா எப்படி போகுது?
விளம்பரம் ஓடுதான்னு கேட்டேன். அதான் உடம்பு.
வந்துடும்.
ஹலோ, கிருஷ்ணசமுத்திரம் அணித்தலைவர் இங்க இருந்தா விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணசமுத்திரம், கிருஷ்ணசமுத்திரம் அணித்தலைவர் இங்க இருந்தால் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லைவுக்கு துண்டு வச்சாப்பா. எத்தனை பேர் இருக்காங்க?
இன்னும் ரெண்டு குரா பேக்ல இல்ல
அப்படி இருந்தாரா என்ஜாய் பண்றான். குளிருக்கு பொத்திக்கிட்டு லைவ் ஓட்டுறீங்க, ஓடுனீங்க கொண்டு கொடுங்க.
அடக்கையில வாங்கி அடக்கையில
ஏய் இதெல்லாம் பேக்ல வைங்கடா, சொல்லும் போது தரமாட்டாங்கடா. அப்புறமா நான் வந்து எடுத்துக்கிறேன்டா. எனக்கு வந்து
என்ன ரெண்டு துண்டு?
ஏன் ஆட்டோ வண்டி தறிக்க போட்டுருக்கேன்.
ஏய் ஆமாடா.
வண்டி தறிக்க போட்டுருக்கேன்.
ஏய் ஏய் இந்த மதனை கொண்டு போயா.
ஹலோ, அம்மன் திடல் கிருஷ்ணசமுத்திரம்.
ஏய் அவன் வந்து வாங்கிக்கிறேன்.
போடு.
ஏய் சும்மா மடக்கி வை மாப்பிள்ள, அப்புறம் வந்து எடுத்துக்கிறேன். உள்ள வச்சா கண்டுபிடிச்சாங்க. உள்ள விட ஆவேமா
ரெக்கார்ட் மச்சான்.
வச்சிரு, அப்புறம் வந்து வீட்டுக்கு போறப்பா.
செல்வா, டீம் வர்றீங்களா இல்லையா?
என்ன அது பசங்களுக்கு தான்.
கோபி, நீ வரவன அங்கேயே வச்சுக்க, கோயிலே வச்சு எல்லாத்தையும் விளையாண்டுக்கிட்டு.
நீ கிரவுண்டு சுத்தம் பண்ண வந்தியா? மயம் வந்தானே மயனை கொடுத்தாச்சு.
நீ என்ன மனுஷனாடா நீனு?
ஏய் கட்டுங்கடா
நீ கட்டா அவுத்துட்டு போய் வந்து கட்டா
இங்க போட்டு யாராவது தூக்கிட்டு போயிட போறாங்களா?
சித்திரை செல்வம், இந்த கிருஷ்ணசமுத்திர போன் பண்ணி கேட்டு சொல்லு, இங்க இருக்காங்களா என்னன்னு சொல்லி.
மூணு கையில 200.
ஏ விஸ்வா
கிருஷ்ணசமுத்திரம்.
எத்தனை பார்த்துருக்காங்க? ஏ அடே அடே ஆடியோ ஸ்கூல்
எது? எத்தனை பேர் பார்த்து?
கபடி.
தெரியலையே. ஐயோ, என் டிஷர்ட் எடுத்தாங்க என்னன்னு தெரியலையே. ஆமா,
பச்சை குதிரை ஏ பி ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ கோபி, மணி ஆயிடுச்சுடா, வாடா.
ஏ உங்க ஆட்டத்தை பார்க்க ஊரே உட்காந்துருக்கு.
இதுதான் கட்டே இல்லை.
வரீங்களா இல்ல என்னப்பா?
ஏ ஜூம் பண்றேன், ஜூம் பண்றேன், ஜூம் பண்றேன்.
கிராப்ஸ் எல்லாம் வேணாம்.
என்ன இங்க வர்றது அங்க வர்றது?
ஏ கோபி வேகமா வாப்பா, லேட் ஆகுது வேற.
ஏ பாதி வழி தான் தெரியுது.
எங்களுக்கு 1001 வருட வருடம் வழங்கிய என் தம்பி அருமை தம்பி முருகேசன் அவர்கள்
குலுக்க நான் பார்த்துட்டு டிஷர்ட் மட்டும் எடுத்து வை, என் டிஷர்ட்டு
அம்மா இவ்வளவு தெரியுது, எட்டி பார்த்தா தெரியுது.
யாரா?
ஏ கிரவுண்ட காட்டுறேன் சரி.
எதுக்கு?
கிரவுண்ட காட்டுறேன்.
யார்?
எங்களுக்கு வருட வருடம் 1001 வழங்கிய என் அருமை தம்பி முருகேசன் பிகாம் சிஏ அவர்களை, என் தம்பி முருகேசன் அவர்களை எங்களது மன்றத்தின் சார்பாக வருக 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 என்று வருக. தம்பி கோபி, ஏ நீ அங்கேயே நிப்பாட்டிக்கியா, வர வேணாம். டேய் கோபி, நீ அங்கேயே நிப்பாட்டிக்கே வேணாம். இது ஆடுகளத்தில் இறங்கும் பின்னத்தூர் அணியினரும் கலராம்பட்டி அணியினரும் ஆடுகளத்தில் இறங்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த நான் குடத்தை போட்டு ஆட்ட.
மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றோம், பின்னத்தூர் அணியினரும் கலாராம்பட்டி அணியினரும் மிக விரைவாக ஆடுகளத்தில் இறங்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கிருஷ்ணசமுத்திரம் அணி கேப்டன் கொஞ்சம் கோச்சுக்கு வாங்கி வாங்கினேன். கிருஷ்ணசமுத்திரம் அணி கேப்டன் கொஞ்சம் கோச்சுக்காம இங்க வாங்கினேன். சேந்திரன் அவர்களுக்கு இலசு மச்சான் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். அப்படியே போட்டு கைதட்டு கைதட்டு கைதட்டுங்கப்பா. ஒரு ஆள் எதுக்குதான் இருக்கீங்க?
அண்ணே கிருஷ்ணசமுத்திரம் கொஞ்சம் கேப்டன் கோச்சுக்காம வந்துருவாங்களே. தீபக் இங்க வா. இந்தா மச்சான், தீபக் அவர்களுக்கு அசன் மச்சான் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். நீ தான் வந்து இன்னைக்கு நாளை காலைல வரைக்கும் இந்த பொன்னாடைக்கு மதிப்பு நீ மார்க் போடுறதா ஒரு வேலை.
அருண்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறது.
கைதுட்டு கைதுட்டு மாப்பிள வாங்க மாப்பிள, அப்படிலாம் இருக்க கூடாது. அவ்வளவுதான்.
எல்லாத்துக்கும் வருதுண்டா.
கோபி அந்த டீமை உள்ள இறங்கி கொண்டு வா. மாமா இருமாமா, அட ஆரம்பிச்சுட்டு போயிருங்க இருங்க.
அடுத்தபடியாக வணக்கம் பங்காளி ஆதி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
என்னங்க அதான் அதை எப்போ கேட்கலாம் இந்த மாதிரி இருக்கும் அப்போ எப்படி இது மேலே குளிச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஹலோ ஹலோ செல்வம் மாப்பிள்ளை இங்க வாங்க. செல்வம் மாப்பிள்ளை அவர்களுக்கு மகேந்திரன் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். அது செட்டி கிருஷ்ணாந்த் கேப்டனுக்கு ஒரு பொன்னாடை போட்டிருக்காரா? ஏ கேப்டன் செட்டி வாடா, அவனுக்கு ஒரு பொன்னாடை போட்டிருக்காரா? போத்தியாச்சா?
ஏ அப்பா, அதெல்லாம் ஓட்டல் டீமா?
இக்கட்ட ஆட்டத்தினை துவக்கி வைக்க பிச்சைக்கண்ணு நாட்டாமை மாமா அவர்களையும் மோகன் மச்சான் மோகன் அண்ணன் அவர்களையும் சீனிவாசன் மாமா அவர்களையும் முன்னாள் கபடி வீரர் செல்வமா அவர்களையும் சோழராஜ் அவர்களையும் சிபிராஜ் இலசு மச்சான் சத்தியண்ணன் ஆகிய முன்னாள் வீரர்கள் அனைவரையும் இக்கட்ட ஆட்டத்தினை தூக்கி வைக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுக்கு நான் மணி போட்டியா? அவ்வளவுதானா?
இருக்கு இருக்கு இருக்கு, துண்டு இருக்கு. இருக்கு இருக்கு. உங்க நல்ல மனசு நல்லா இருப்பீங்கப்பா.
இக்கட்ட ஆட்டத்திற்கு நடுவராக
மதன் அண்ணன்
வரத்து வேற கலர் கொடு.
இக்கட்ட ஆட்டத்தினை துவக்கி வைக்க கோவையிலிருந்து வருகை தரும் மாப்பிள்ளை செல்வம் அவர்களை இக்கட்ட ஆட்டத்தினை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் உன் ஆளுக்கு இந்த கலர் பிடிக்காதா?
போட்டோ இருங்க மாப்பிள்ளை, இங்க வா, இங்க என்ன பேசிக்க நடுவர் அங்க நில்றா அவங்க.
ஏ விஸ்வா இப்ப அடிக்கிறதா இப்ப
மாப்பிள்ளை ஜெயவேல் அவர்களுக்கு மகேந்திரன் அவர்கள் பொன்னாடை பத்தி கௌரவிப்பார்.
பவரா தெரியுது.
ஆனா கிருஷ்ணசமுத்திரம் கேப்டன் கொஞ்சம் கோச்சுக்காம வந்துட்டு போங்கண்ணே. வராங்க, சரி ஓகே. இக்கட்ட ஆட்டத்திலே சீரும் சிறப்புமாக நடத்தி வைக்க மாப்பிள்ளை செல்வம் விஸ்வா அவர்களை இக்கட்ட போட்டியை துவக்கி வைக்க இப்படி வாங்க.
ஏ மதனன் எங்கடா?
அதெல்லாம் ஒண்ணுக்கு இருக்கிற கை போட்டுருவாங்க, நீ இப்படி வா. அஜித் மாப்பிள்ளை அவர்களுக்கு மகேந்திரன் அவர்கள் பொன்னாடை பத்தி கௌரவிப்பார்.
இங்க பாரு. ஓ வக்காலி.
மாப்பிள்ளை
ஏ மதனன் எங்கடா? இருக்கு இருக்கு.
ஹலோ ஹலோ, முதல் சுற்று ஆட்டத்தின் முதல் கட்டமாக கலைமான் ஸ்போர்ட்ஸ் கிளப் களராம்பட்டி, அண்ணா சின்னராஜா பின்னத்தூர். ரெண்டு பேரும் உள்ள வாங்க. அம்மன் திடல் கிருஷ்ண சமுத்திரம். தயவு செஞ்சு கேப்டன் இருந்தீங்கன்னா வந்து சொல்லிட்டாவது போங்க. வந்துட்டீங்க, ஆனா எங்க இருக்கீங்கன்னு சொல்ல மாட்டீங்க.
டைஸ் அனுப்பிச்சு விடுங்க. அப்புறம் என்ன கேட்பாங்க?
தயவு செஞ்சு கொஞ்சம் முன்னாடி வாங்க, இல்ல ஓரமா போங்க. Anna Chinnaraja Pinnathur, Kalaiman sports club Kalarampatti.
ஏன்
Hello,
அண்ணன் அண்ணன்
என்ன ப்ரோ லைவ் போயிட்டு இல்லையா? ஓடுதா என்ன?
அங்கிட்டு
வந்தால live_stream ஆரம்பிக்கல.
யார்
இன்னும் ஆரம்பிக்கல. லைவ் ஓடிட்டு இருக்கு. ஆனா டீம் பேர்லாம் மாத்தணும்.
என்ன பேர் உங்களுக்கு? ரெண்டாவது ரவுண்டியா? மகாமுனி. அம்மன் திடல் கிருஷ்ணசமுத்திரம்.
ஏன் பிரதீப் தானே டிஷர்ட்?
ஹலோ
ஏய் எங்கடா போய் விழுற? ஐயா நீ விட சின்ன பையனை தூக்கிட்டாங்க.
ஹலோ. எங்களுக்கு சிறப்பு பரிசாக குக்கர் வழங்கிய புரட்சி கலைஞர் கேப்டன் நினைவாக திரு மயில் முருகேசன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். புரட்சி கலைஞர் கேப்டன் நினைவாக குக்கர் வழங்கிய திரு மயில் முருகேசன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பறந்துட்டு வந்தியா? தெரியும். இந்த ஊர் பேர் மட்டும் எங்கே போய் மாத்தணும்னு சொல்லுவாங்க. எங்க போய் மாத்துறது?
லைவ் போடணுமா இல்லைன்னா இது மாத்தணுமா இல்ல
இந்த லைவ் போயிட்டு இருக்கு. கீழே மாட்டோம்ல.
திரு மயில் முருகேசன் அவர்களுக்கு தமிழ்ச்செல்வம் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
போடணா? இது போகும்போது இது மாத்தணுமா?
ரெண்டுமே பிகே போடு. ஏ பின்னு போடு.
இது என்ன
இது பச்சை குதிரை ஏ, இது பச்சை குதிரை பி தானே? ஆமா, அங்க வேற பச்சை குதிரை ஏ, பச்சை குதிரை பி தான்.
டைப் பண்ணு.
எங்களுக்கு வருட வருடம் கேப்டன் நினைவாக குக்கர் வழங்கிய அருமை அண்ணன் மயில் முருகேசன் அவர்களுக்கு பச்சை குதிரை கபடி குழு KKECC ஊரளி பை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணோம்ல, கீழே போய் ஊர் பேர் மாத்துவோம்.
என்ன அது எதுவுமே பண்ணலையா?
சொல்லி கொடுத்தாதான் அண்ணன் இன்னும் சும்மா நானும் விட்டு போயிட்டாரு.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
அதான் ஓடிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல பேசிட்டு இருந்தாங்களா, அதை ஆன் பண்ணி விட்டுட்டாரு. சரி, இடம்னு தெரியாது.
12-7 18-7. ஏய் இவ்வளோ போயிட்டாங்க.
ஆளு
ஏய் ஆதி கோச்சா, ஏய் ஆதி ப்ரோ இங்க வாங்க, என்ன போயிட்டேன்?
கேமரா ப்ரோ. ஆமா,
ஏய் என்ன போடவே நீ வாட்ட போற?
ஓடிட்டு தானே இருக்கு.
ஹேஷ்டேக் நம்ம போடவே இல்லை, அது சொல்றேன். ஹேஷ்டேக் போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, ஸ்டார்ட் பண்ணி
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் ஓடிட்டு தான் இருக்கு. இங்க இருக்கு போறேன்னா லைவ் ஓடிட்டு இருக்கு.
அப்பையில இருந்தே அப்படி ஓடிட்டு தான் இருக்கு.
அண்ணா சின்னராஜா பின்னத்தூர்
மொபைல்ல லைவ் ஓடுதா இல்லையா?
பாத்துட்டேன். கட் பண்ணல, ஸ்டாப்.
கலைமான் ஸ்போர்ட்ஸ் கலராம்பட்டி உள்ள வாங்க. அதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக மகாமுனி விவேகா சமுத்திரம் இரு அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க பாரு, குதிரை இப்படின்னு தான் வருது.
அப்புறம்
மாத்த உள்ள
மேலையா?
அதை தான் சொல்றேங்க.
அது மேட்ச் லைவ் முடிஞ்சோடனே லைவ் ஸ்டாப் பண்ணிடு.
அதான் ஸ்டாப் ஸ்ட்ரீமிங் கொடுக்கணுமா?
அதுக்கப்புறம் தான் வரும்.
அண்ணா சின்னராஜா பின்னத்தூர்
இதை கொடுத்துட்டு
கலைமான் ஸ்போர்ட்ஸ் கிளப் கலராம்பட்டி.
இங்க வந்துட்டு
இந்த ரவுண்ட் முடிஞ்சதையும் உள்ள வந்துடணும்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எடிட்டிங் பண்ணிடு. எடிட்டிங் பண்ணி ஓகே கொடுத்து சேவ் கொடுத்துட்டு இங்க வந்தோன்னா
யாரு மணிடா வண்டி மிரர்ல மாட்டிட்டேன்.
ஆமா, வேலைய மாட்டினேன் கழட்டி. இவர் அபிஷேகா.
இவர் எந்த டீம் கோச்சு? இந்த டீம் கோச் கோபி. என்னையா அவன் டீம் இப்படி விளையாடுது?
இந்த டீம்ல இருந்து அந்த டீம் போய் பார்க்கலாம்டா. முழுக்க வேறு.
என்ன முடிக்க முடிக்க ஆகி விட்டுருக்கு. ஏ விளையாடுவாங்கடா. பேச பத்தியா இல்லையா? ஏன் சொன்ன சிபி ஆள எங்க ஆள சின்னால பாரு. அரசு அரசு
அரசு தம்பி அண்ணன் போட்டு
அழுதா மதியா பிடிக்கிறப்ப அரசு
அடிச்சிட்டாங்க. இப்போ வயிற்றுடி அடிச்சிட்டாங்க. எங்க சரிக்கிட்டு போறேன்.
யாரா
அந்த சுபியை தான் அடிச்சிட்டாங்க, வயிற்றுடி அடிச்சிட்டாங்க. அழுதுட்டேன்.
ஏய்
இன்னும் கொஞ்சம்
பேச்சு விட்டாங்க டான்ஸு.
சரியான அடி அவனுக்கு.
ஏய், இந்த ஆர்கே ஸ்போர்ட்ஸ் இப்போ மணப்பாறை பத்தி வருவாங்க அந்த வேலையா? ஜூம் பண்றாடே, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
யோ புது மாப்பிள்ள, யோ இங்க என்ன பண்ற? இங்க என்ன பண்ற?
ஜூம் பண்றேன் ஜூம் பண்றேன்.
ஐயா ஐயோ, இது அப்படியே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கால, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா? முகத்த பாரு.
ஏ நவருங்கப்பா. ஏய் தாண்டல பாருங்க. காவடி பண்றாயா?
இந்த அண்ணன் பாயிண்ட் போயிட்டு இருக்காங்க. ஏய், எனக்கு பாயிண்ட் போயிட்டு நீ மட்டும்
போனா மட்டும் போறோம் ப்ரோ. சின்ன பையன்
அதான் அதான் ஏழாம் நம்பர் பார்த்தானே. ஏய் சந்துரு சந்துரு
ஹலோ கலைமான் சோசியல் கலாரம்பட்டி அண்ணா சின்னராஜா பின்னத்தூர், சீக்கிரம் உள்ள வாங்க, ரவுண்ட் முடிஞ்சிருச்சு.
விஸ்வா
என்ன அவ்வளவு குழப்பம்?
சுக்கி போனஸ் போட்டா உங்க அப்பா 500 ரூபாய் தரான்டா, போனஸ் போடுறான்.
அடி போட்டு வாங்கி நைக்கிறேன். அடி வாங்கிட்டாயா? அடி வாங்கிட்டாயா? கண்ணு கலங்கிச்சு, அடி வாங்கிட்டாயா?
தாண்டறதுக்கே போற ரைடு.
Hello hello.
ஐயோ, ஸ்டாப் பண்ணுமா?